தூர்வாரி அதை தண்ணீர் நிரப்ப வேண்டும். சேலம் ஸ்டீல் பிளான்ட் பிரச்சனை பற்றி கடந்த முறையும் நான் சொல்லியிருக்கின்றேன். ஒரு அறிவிப்பு தான் வந்திருக்கிறது. இன்னும் அந்த கத்தி அப்படியே தான் இருக்குது மேல. ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது, அவ்வளவுதான். அது அறிவிப்பை நான் பெரிதாக கருதவில்லை. இந்த நிலத்தை திருப்பி கொடுக்க வேண்டும், கொடுத்தவர்களிடம் திருப்பி கொடுக்க வேண்டும். ஏன் இவ்வளோ சுமார் வச்சிருக்கிறீங்க? இல்ல 4000 ஏக்கர், அது 4000 ஏக்கர், அதில் கிட்டத்தட்ட ஒரு 700 ஏக்கர் வந்து எடுத்திருக்கிறாங்க. மருத்துவக் கல்லூரி அதுக்கெல்லாம் எடுத்திருக்காங்க. மீதி 3000 ஏக்கர் அப்படி தான் இருக்குது. அதை திருப்பி கொடுக்க வேண்டும். இங்கே சேலம் நகரத்தில் குப்பையை எரிக்கின்ற பிரச்சனைகள் இன்னும் அதுக்கு தீர்வு வரல. அதில் அது சம்பந்தமாக பாட்டாளி கட்சி போராட்டம் போன முறை சொல்லியிருந்தோம் நம்ம. தமிழ்நாட்டில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அரிசி விலை 6 ரூபாய் ஏற்றிருக்கிறாங்க. இன்னும் ஒரு 12 ரூபாய் ஏற இருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் வந்து கடந்த ஆண்டு குறுவை சம்பா ரெண்டு சாகுபடியும் குறைந்திருந்த நிலையில குறுவையில் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ஏக்கர் குறுவை நீர் வராத காரணத்தால், கருகிய காரணத்தால், இதே போன்ற சம்பாவும் வந்து குறைச்சலாக நெல் சாகுபடி செய்திருக்கின்றார்கள். அதனால இன்னும் விலைவாசி உயர இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டும், அரசு கட்டுப்படுத்த வேண்டும். தமிழக அரசு உடைய நீண்ட நாள் கோரிக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று. ஆந்திராவும் தொடங்கிவிட்டார்கள். தெலுங்கானாவில் விரைவில் அறிவிப்போம் என்று அன்று அந்த முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பீகாரிலே முடித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் செய்து முடித்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழக அரசு இன்னும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாதது இது கண்டிக்கத்தக்கது. வருத்தம்லாம் கிடையாது, இது கண்டிக்கத்தக்கது. அப்போ நீங்க சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி கிடையாது. திமுக அரசுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது. ஏன்னா இந்தியாவில் இடஒதுக்கீடு என்பது சாதி அடிப்படையிலே தான் வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த சாதியின் அடிப்படையிலே கணக்கெடுப்பு 1931 தான் கடைசியில் நடத்தப்பட்டது, வெள்ளையர்கள் காலத்தில். 92, 93 ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பு இதில் வைத்துதான் இன்று வரை இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இடையிலே எந்த சமுதாயம் அதனால் வளர்ச்சி பெற்றிருக்கிறது, பயன் பெற்றிருக்கிறது, எந்த சமுதாயங்கள் பயன் பெறவில்லை என்று தெரிந்து கொள்ள முதலமைச்சருக்கு ஆர்வம் இல்லையா?
எப்படி அது ஆர்வம் இல்லாம போகும் உங்களுக்கு? ஒரு உதாரணம், பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தினார்கள். 60 விழுக்காட்டிலிருந்து 75 விழுக்காடு அதிகப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, அங்க முக்கியமான ஒரு புள்ளி விவரத்தை கண்டறிந்தார்கள். அதில் 94 லட்சம் குடும்பங்கள், பீகாரில் 94 லட்சம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் 6000 ரூபாய்க்கு குறைவாக இருக்கிறது என்று அந்த தகவலை கண்டறிந்தார்கள் இந்த கணக்கெடுப்புல, சர்வேல. இது காஸ்ட் சென்சஸ் நாங்க கேட்கல, காஸ்ட் சர்வே தான் நாங்க கேட்கல. அப்போ அந்த 94 லட்சம் குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஒதுக்கியிருக்கின்றார்கள். அதுல யாராவது ஒருத்தருக்கு வந்து தொழில் தொடங்குவதற்கு. அப்போ இதுதான் உண்மையான சமூக நீதி, இதுதான் உண்மையான வளர்ச்சியா நாங்க பார்க்கணும். இது செய்யணும். இது தெரியறதுக்கு உங்களுக்கு மனசு வரல. எல்லாமே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. யார் எந்த சமுதாயமோ யாரும் எதிர்க்கல. இதுல ஏன் உங்களுக்கு இன்னும் மனசு வரல? மனசு தான் வரல. சட்டம் இருக்கு. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவருக்கு கூட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கு. அப்ப முதலமைச்சருக்கு இல்லையா என்ன? அந்த சட்டத்தின்படி தான் பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, ஆந்திரால எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால தமிழக அரசு உடனடியாக அதை நடைமுறை எடுக்க வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். அது இல்லாம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மேகதாது அணை சம்பந்தமாக வனத்துறையில் உள்ள நிலங்களுக்கு வேறு இடத்திலே மாற்று நிலங்களை கையப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆளுநர் உரை குடியரசு தினத்தில் கர்நாடகாவில் ஆளுநர் உரை வந்து அதில் வந்திருக்கு. இது கண்டிக்கத்தக்கது. சட்டத்திற்கு எதிரான, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிரான, காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்புக்கு எதிரான செயல்பாடுகள் கர்நாடக அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இதற்கு மத்திய அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது இல்லாம கடந்த ஆண்டு சட்டமன்றத்தில் 1000 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடும் செஞ்சிருக்கிற நிலையில தமிழக அரசினுடைய, தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாமல் கர்நாடகாவில் காவிரி படுகையில ஒரு சின்ன கட்டுமானம் கூட கட்ட முடியாது என்று சட்டம், வழக்கு, ஏதாவது தீர்ப்பு இருக்கிறது, எல்லாமே இருக்கு. அதை மீறியும் வேண்டுமென்றே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று கேரளாவில் உள்ள ஆளுநர் உரை, புதியதாக முல்லை பெரியாருக்கு அணை கட்டுவோம் என்று கேரளாவில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆளுநர் உரை. ஆளுநர் வந்து அந்த உரையை வந்து பேசல, அதாவது ஒரு 2 நிமிஷம் தான் பேசிட்டார். தொடக்கத்துலையும் கடைசியில முடிச்சார். ஆனால் இடையில இருக்க அவர் பேச்சு வெளியில வந்தது பார்த்தா நாங்கள் புதுசா அணை கட்டுவோம் என்று ஒரு அதுல வந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது, தீர்மானம் வந்திருக்கு. அப்போனா இதெல்லாம் வந்து அமைதியான முறையில் இருக்க முடியாது. ஏன்னா 2014 உச்சநீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பு வழங்கி, அது இல்லாமல் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நிபுணர்கள், எக்ஸ்பர்ட்ஸ் ஒவ்வொரு ஆண்டும் அந்த அணைக்கு சென்று இந்த அணை வந்து இன்னைக்கு கட்டினால கூட இது அதை விட உறுதியா இருக்கு இந்த அணைன்னு அவங்க எல்லாம் வந்து செய்தி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எதுக்கு இன்னொரு அணை கட்டுறதுக்கு தேவையே கிடையாது. அதனால இதெல்லாம் தமிழக அரசு கொஞ்சம் இன்னும் அது அதிகமா அதை கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு வந்து அறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள். இன்றைக்காவது தமிழ்நாட்டிலே நாங்கள் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்ற அறிவிப்பு வருமா என்ற ஏக்கத்தில் நாங்கள் இருக்கின்றோம். திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்று திராவிட மாடல் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மது குடிக்காமல் இருக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கின்றார்கள். இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? இதுதான் உங்களுடைய அண்ணா அவர்களுடைய கனவா? உங்கள் கட்சியினுடைய நிறுவனருடைய ஆசை, அவருடைய கொள்கை தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று. இன்றைக்காவது நீங்கள் அறிவியுங்கள், நாங்கள் படிப்படியாக நாங்கள் கொண்டு வருவோம், முதல் கட்டத்தில் இவ்வளவு கடைகளை நாங்கள் மூடுவோம் என்றெல்லாம் ஒரு அறிவிப்பு வெளிவர வேண்டும். இது எங்களுடைய கோரிக்கை. எங்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவிலே சொல்லியிருந்தோம், கஞ்சா விற்பனை வந்து தமிழ்நாட்டில் சரளமாக எங்கே பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க, மோசமான சூழல் இருக்கிறது. காவல்துறை முதலமைச்சரிடம் இருக்கிறது. காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை தெரியாம யாரும் கஞ்சா விற்க முடியாது. கஞ்சா மட்டும் இல்லை, அபின், கொக்கேன், ஹெரோயின், LSD என்னன்னா எங்க பார்த்தாலும் கிடைச்சிட்டு இருக்குது. இவங்க 56 ஆண்டு காலம் ஆட்சி செய்து 2 தலைமுறையை நாசப்படுத்தி விட்டார்கள் மதுவை கொடுத்து. இப்போ இந்த கஞ்சா பழக்கத்தினால இப்போ இருக்கின்ற தலைமுறையும் நாசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எல்லாம் போதுமானது கிடையாது. இன்னும் எடுக்கவே இல்லைன்னு நான் சொல்வேன். சும்மா எப்போ பார்த்தாலும் கஞ்சா டிரைவ் 1.0, 2.0, 3.0 தான் வருது. நாங்கள் இவ்வளோ பேர் கைது பண்ணோம், எல்லாம் பண்ணோம்னா ஆனாலும் வித்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்கின்றது.
சார் சார் இப்போ அதாவது பாமகவை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்திலிருந்தே அதாவது நடிகர்கள் கட்சிக்கு வர்றதுக்கு தொடர்ந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
கேள்விகள் கேட்கலாம்.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இப்படி தொடர்ந்து வந்து இப்போ விஜய் அவர்களும் இப்போ வந்திருக்காரு. பாமகவோட கருத்து என்ன?
அதாவது யாரு வேண்டும்னாலும் கட்சி தொடங்கலாம். அது டாக்டராக இருந்தாலும் சரி, ஆக்டராக இருந்தாலும் சரி. அப்படி கட்சி தொடங்கி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். இப்போ எங்கள் கட்சியை தொடங்கிய நோக்கம் சமூக நீதிக்காக.
இன்று இந்தியாவிலே 2 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் 4 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆக மொத்தம் பாட்டாளி மக்கள் கட்சியால் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் 6 இடஒதுக்கீடுகளை பெற்று இருக்கின்றோம். அது மட்டுமில்ல, இன்று தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு வேண்டுமென பாட்டாளி கட்சி தொடர் போராட்டத்தினால் இன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் நாங்களும் மதுவிலக்கு கொள்கை ரீதியில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதுவரை இந்த திராவிட கட்சிகள் அதை பற்றி பேசாத திராவிட கட்சிகள் எங்களுடைய அழுத்தத்தால் அவர்களும் இன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்று இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. குட்காவை இந்தியாவிலிருந்து தடை செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. புகையிலை பொருட்களை எச்சரிக்கை விளம்பரங்கள் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிலே 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் என்று இந்தியாவிலே தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. FSSAI, Food Safety Standard Act of India என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் போலியோ ஒழிச்சது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில பாத்தீங்கன்னா ஜிப்மரை தன்னாட்சி நிறுவனமாக கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜா இல்லாம, ஒரு மீட்டர் கேஜா இல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜாக ரயில்வே திட்டத்தை புரட்சி செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. சேலம் ரயில்வே கோட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. சேலம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது, மதுரையில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது. காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி பல புரட்சிகளையும் சாதனைகளையும் மக்கள் சார்ந்த திட்டங்களையும் கொண்டு வந்தது, கொண்டு வர செய்தது, பல கொள்கை முடிவுகளை மாற்றி அமைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் ஒரு கட்சியின் உண்மையான வேலைகள். யாராவது கட்சி தொடங்கினார்கள் என்றால் இது போன்ற சாதனைகளை செய்ய வேண்டும். அந்த வகையிலே நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு அது எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். நல்ல ஒரு கொள்கை முடிவு, ஐடியாலஜி என்ன, மக்களை சார்ந்த நல்ல திட்டங்கள் என்னென்ன என்று அவர் முன்வைத்து நல்ல முறையில மக்களை சார்ந்த திட்டங்கள் கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும்.
சார், இப்ப தமிழ்நாட்டுக்கான அந்த நிதி ஒதுக்கீட்டுல பாரபட்சம், அதே போல தமிழ்நாட்டு மக்களுக்கான நலன் அந்த மசோதாக்களுக்கு கையெழுத்திடாதது, இப்படி 10 ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா வந்து மத்திய ஒன்றிய அரசானது வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு புறக்கணிப்புல தான் செய்து வருது. இப்ப இதை பாமக எப்படி பாக்குது?
அதாவது கூட்டாட்சி தத்துவம், ஃபெடரலிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியில ஆட்சி, மாநிலத்தில் ஆட்சி, இரண்டிற்கும் அவர்களுடைய வேலைகள் பங்களிப்பு. அதாவது இது தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யூனியன் லிஸ்ட் இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு, ஸ்டேட் லிஸ்ட் இருக்கு. இதுல இடைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்த 5 இஷ்யூஸை கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டாங்க. அதுல முக்கியமா கல்வி, சுற்றுச்சூழல் போன்றதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் செய்தது. அதன் பிறகு தொடர்ந்து இருந்த காங்கிரசும் அதை திருப்பி கொடுக்கல, பிஜேபியும் அதை திருப்பி கொடுக்கல. அதனாலதான் நமக்கு நீட்டு பிரச்சனை வந்தது. இன்னைக்கு வந்து கல்வி, சுகாதாரம் இது வந்து மாநில பட்டியலில் இருந்ததுன்னா இந்த நீட்டு பிரச்சனை வந்திருக்காது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த அதிகாரம் இருக்கும் அதுல. அதனால ஒரு கூட்டாட்சி தத்துவம் மத்திய அரசும் சரி மாநில அரசும் இணைந்து அதை செயல்படுத்த வேண்டும். சமீபத்தில் கூட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், சென்னையில மிகப்பெரிய அளவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குது. இன்னும் மத்திய அரசு அதுக்கு அந்த மாதிரி நிதி இன்னும் ஒதுக்கலன்னு குற்றச்சாட்டுலாம் இருக்கு. அதில் நிச்சயமா ஒதுக்க வேண்டும். எங்க தீர்மானத்துல நாங்க போட்டிருக்கிறோம். தமிழக அரசு கிட்டத்தட்ட 37,000 கோடி ரூபாய் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இது வரைக்கும் மத்திய குழு 2-3 வாட்டி வந்திருக்குது. இவங்க போய் உள்துறை அமைச்சரும் சந்திச்சிருக்கிறாங்க, உறுதி கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் வரல, அதுல இன்னும் நிதி வரல. இது போன்ற நிச்சயமாக கொடுக்க வேண்டும், நிச்சயமாக நிதி ஒதுக்க வேண்டும். எல்லா மாநிலமும் ஒரே நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் மத்திய அரசு. அதாவது மத்திய அரசு ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடும், அவர்களுக்கு இல்லாத மாநிலங்களுக்கு குறைவான நிதி ஒதுக்கீடும் செய்வது அது இயற்கை நீதி கிடையாது.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் சேர்ந்த போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு.
நிச்சயமா இளைஞர்களுக்கு அதிகமா வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது இன்னும் சொல்ல போனா எங்க கட்சியில் தான் அதிக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கடந்த காலத்திலே கொடுத்துருக்கோம்.
சார், எய்ம்ஸ் மருத்துவமனை பொறுத்தவரை இந்த இதுல நிதி பட்ஜெட்ல கூட வரும்னு எதிர்பார்த்தோம். 9 ஆண்டுகளா இன்னும் வெறும் வெற்று நிலமா தான் இருக்கு.
இப்போ எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸ்ல உள்ள பிரச்சனை என்னன்னா, மத்திய அரசு நேரடியாக நிதி கொடுக்காமல் இந்த நிதி வந்து ஜப்பான் உள்ள ஜைகா நிறுவனம் நிதி ஒதுக்க வேண்டும் என என்னன்னா, பிஜேபி ஆளுகின்ற சில மாநிலங்கள்ல நேரடியாக மத்திய அரசு நிதி கொடுத்திருக்கு எய்ம்ஸ்.
ஒரு சில மாநிலங்கள் வந்து வேறு நிறுவனங்கள், ஜைகா நிறுவனமோ பிரிக்ஸ் பேங்கோ அது மாதிரிலாம், முக்கியமா ஜைகா நிறுவனம் வந்து நிதி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அந்த நிதி எப்ப வரும்னு தெரியல. மத்திய அரசே ஒதுக்க வேண்டும், நிதி ஒதுக்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கை வந்து மத்திய அரசு ஜைகா நிறுவனத்துக்காக காத்திருக்க வேண்டாம், மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும். அதே போன்றுதான் நம்ம ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் ரெண்டாவது திட்டம் பாத்தீங்கன்னா சமீபத்தில் ஏதோ 4500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு வந்துருச்சுன்னு ஒரு செய்தியெல்லாம் வந்தது. ஒதுக்கீடு எல்லாம் வரல. மத்திய அரசு வந்து என்னன்னா ஜைகா நிறுவனத்துக்கு நீங்கள் அணுகலாம், ஜைகா நிறுவனம் 4500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு தருவதற்கு நீங்கள் அணுகலாம்னு அதுதான் அனுமதி கொடுத்திருக்குது. நிதி எல்லாம் ஒன்றும் வரல. அதனால அது உடனடியாக மத்திய அரசு நிதியை ஒதுக்க வேண்டும்.
சரி, இப்ப தமிழ்நாட்டில் மருத்துவர்
சார், நாடாளுமன்ற
நீட் பிரச்சனைக்கு பிள்ளையார் சுழி போட்டதே காங்கிரஸ் தானே சார்?
பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்கள் அது வந்து நிதி பற்றாக்குறையில ஒரு அழிவின் விளிம்புக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு பேராசிரியர்கள் பல கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை மீட்கிறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கலங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. பாமக நிலைப்பாடு.
இதுல என்ன பிரச்சனைனா, இது ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையில இது ஒரு ஈகோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்ப ரெண்டு பேருக்கும் ஈகோ பிரச்சனை யார் பாதிப்பு? மக்கள் பாதிப்பு, பல்கலைக்கழகங்கள் தான் பாதிப்பு. அதுல பல சட்டங்கள் வந்து சட்ட திருத்தம் வேணும்னு மாநில அரசு விரும்பிருக்கிறது. அது ஆளுநர் வந்து அது நிலுவையில் வச்சிருக்கிறார். இதெல்லாம் பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. இல்ல இங்க சேலத்துல உள்ள பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள சமீப காலத்தில் நடந்ததெல்லாம் நாங்களும் எவ்வளவு காலமா சொல்லிட்டு இருக்கோம், நிறைய பிரச்சனைகள் இருக்கு இருக்கு இருக்குன்னு. இப்போ அதுக்கேற்ப நடவடிக்கைகள் வந்து அரசு அங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் எங்களோட கோரிக்கை முழுமையான விசாரணை நடக்கும். இது வந்து இந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, இங்க இருக்கிற துணைவேந்தர் வந்து செய்த அந்த ஒரு பிரச்சனைக்காக அவர் கைது செய்யப்பட்டார், அப்புறம் பிணையில விடுவிக்க வைத்திருக்காரு. அந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, பல பிரச்சனைகள் இருக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்குது. அதை எல்லாத்தையும் ஒரு ஆய்வு நடத்தி ஒரு விசாரணை நடத்தணும்னு எங்களோட கோரிக்கை.
சார், இப்ப குற்றச்சாட்டுக்கு உள்ளானவரையே
நிதி பற்றாக்குறை வந்து பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது தொடர்பா அரசு வந்து வெள்ளை அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு இந்த நேற்று
நிச்சயமா இப்ப பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் சம்பளமே கொடுக்கல.
ஆமா.
நாங்க கோரிக்கை வச்சு பல அழுத்தங்கள் கொடுத்துதான் 3 மாதத்துக்கு முன்பு சம்பளம் கொடுத்திருக்கிறாங்க. இது நம்ம பல்கலைக்கழகங்கள்லாம், இது நம்ம கல்வி நிலையங்கள், கல்வி கொடுக்கறது இதெல்லாம். இதுக்கு போய் ஒரு முன்னுரிமை தமிழக அரசு வழங்கலைன்னா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன பண்றாங்க இவங்க? அது என்னன்னா அந்த நிதியை வந்து நலத்திட்டங்களா 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க, 6000 ரூபாய் கொடுக்குறாங்க, அப்புறம் பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. கொடுக்க வேண்டாம்லாம் சொல்லல. ஆனா இது போன்ற முக்கியமான செயல்களுக்கு, திட்டங்களுக்கு அதுல முக்கியத்துவம் கொடுக்கணும். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அதிக பட்ஜெட் பாத்தீங்கன்னா கல்வித்துறை கொடுத்துருக்குறாங்க, அதிக பட்ஜெட். ஆனாலும் இது போதுமானது கிடையாது. நாங்க சமீபத்துல வந்து வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டோம். எங்களுடைய வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாட்டில் உள்ள வேளாண் துறைக்கு 80,000 கோடி ரூபாய், அதுல 60,000 கோடி ரூபாய் வேளாண் துறை சார்ந்தது, 20,000 கோடி ரூபாய் நீர் பாசன திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். கல்வித்துறையை விட வேளாண் துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு நாங்க எங்க பட்ஜெட்ல நாங்க கொடுத்திருக்கிறோம். ஆனா தமிழக அரசு கடந்த ஆண்டு கொடுத்தது வந்து ஒதுக்கீடு செய்தது வந்து 14,000 கோடி தான் வேளாண் துறைக்கு பட்ஜெட்ல. 14,000 கோடி ரூபாய் ஒண்ணுமே போதுமானது கிடையாது. அடுத்து விரைவில்
உங்க நிலைப்பாடு எப்ப தெரிவிப்பீங்க சார்? இந்த எலெக்ஷன் விரைவில் ஒரு காலம்
இப்ப முந்தின நாள் தாங்க தீர்மானம் போட்டு அதிகாரம் கொடுத்து ஐயா கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பேசி என்ன மாதிரி இன்னொன்னு அடுத்தது எங்க கட்சிக்குள்ள
இல்ல ஐயா கூட்டணி அமைத்து தான் நாங்க போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்காரு.
அந்த அந்த முடிவு வந்திருக்காங்களா? நான் அந்த முடிவு அறிவிச்சிருக்கிறேன் இல்லை. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி
மற்ற கட்சிகள் ஏதாவது உங்கள்கிட்ட பேச்சு நடத்திருக்காங்களா சார்? இது வரைக்கும் ஏதாவது அழைப்பு எடுத்திருக்காங்களா?
அதை பத்தி நான் அதை பத்தி எந்த கருத்தும் இப்ப நான் சொல்ற நிலையில இல்லை.
சார், உங்க பேச்சு செயல்பாடெல்லாம் பார்த்தா பிஜேபியோட கூட்டணி சேர்ற மாதிரி ஒரு வாய்ப்பு.
எதை பத்தி எந்த கருத்தும் நான் சொல்ற நிலையில இல்லை. நாங்க அறிவிக்கிற நேரத்துல அறிவிச்சிடுவோம்.
சார், இன்னொன்னு, இந்த பெரியார் பல்கலைக்கழகத்துல குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் துணைவேந்தர். அவரை ஆளுநர் நேரடியா சந்திக்கிறாரு, அவருக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்லி பேராசிரியர்களை சந்திச்சு பேசுறாரு. இந்த மாதிரி நிலைப்பாடெல்லாம் வந்து கல்வி இந்த அதாவது தமிழ்நாட்டு கல்வியின் தரத்தை குறைக்கிறதுக்கான நடவடிக்கைன்னு சொல்லி பேராசிரியர் குற்றச்சாட்டுறாங்க.
நிச்சயமா குறைக்குங்க. இதுல என்ன ஒரு குரூப்பிசம் சேர்க்கறதுல என்ன இருக்குது? ஒரு துணைவேந்தர் வந்து ஆளுநர் ஆளு, இன்னொரு துணைவேந்தர் முதலமைச்சர் ஆளு, என்ன ஆளுங்க அதுங்களா? பாதிப்பு யாரு? மக்கள் தான், மாணவர்கள் தான். அதனால இதெல்லாம் தவறான ஒரு முன் உதாரணங்கள். இதெல்லாம் எந்த அளவுக்கு போகக்கூடாது.
சார், செந்தில் பாலாஜி வந்து இலாக்கா வந்து தெரிவிச்சது வந்து ஹைகோர்ட் காலம் தண்டனை ஹைகோர்ட். அதே பொன்முடி இன்னும் வந்து அது பதவி விலகாம இருக்கிற மாதிரி நீதி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்த முடிவு முதலமைச்சர் தான் எடுக்கணும். எந்த காரணத்துக்கு செந்தில் பாலாஜி அவர்களை இவ்வளவு நாளா அமைச்சரா வைத்திருக்கிறாங்கன்னு தெரியல.
இல்ல, மாசத்துக்கு
இதே பிரச்சனை தான் டெல்லியில இருந்தது.
1,05,000 ரூபாய் செலவாகுதுன்றாங்க. அவர் சம்பளம் கொடுக்கறதா சொல்றாங்க, ஜெயில இருக்கிறவர்.
அவரு அது அந்த செலவு அவர் ஏத்துக்கணும். சரி, அதை விட்டுடுங்க. அதெல்லாம் ஒரு அமைச்சருக்கு என்னன்னோ இல்ல இதுவோ அது பண்ணணும், செய்யணும், புரோட்டோகாலோ செய்யணும். அது வேற. டெல்லியில விட இதே நிலைமை தான் இருந்தது. அந்த ஜெயின் ஒருத்தர் ரொம்ப காலமா இருந்தாரு. அதுக்கு பிறகு அவரை வந்து விடுவிச்சுட்டாங்க. அதனால எதுக்கு இவ்வளவு காலமா வச்சிருக்கிறீங்கன்னு புரியல. வேற ஏதாவது இருக்கா?
அமலாக்கத்துறையை வச்சு எல்லாரையும் தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்களே சார், அதனாலதான் எனக்கு ஒன்றும் முடியல.
இது இந்த கருத்து நீங்க அவங்க கிட்ட நீங்க கேட்கணும்.
சார், நீட் பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே காங்கிரஸ் தான். இந்திரா காந்தி காலம் அப்போ போட்டு வந்த பிரச்சனை தான் இன்னும் நீடிச்சிருக்கு. அதான் காரணம்.
இந்திரா காந்தி காலத்துலயா?
அது அந்த மாநில பட்டியலில் வந்தது.
மன்மோகன். சரி.
அது வந்து இந்த நீட்டு பிரச்சனை மட்டும் இல்லை, பல பல பிரச்சனைகள் இருக்குது. அதுல நீட்டு கொண்டு வந்தது காங்கிரஸ் தான்.
ஓ, இல்லை, நீ அதுதான் கேட்க. ஓ
அது இந்திரா காந்தி காலத்துல இல்ல. நான் மத்திய அமைச்சரா வந்த பிறகு, நான் இருக்கிற வரைக்கும் அது கொண்டு வரல.
சரி.
அப்ப முயற்சி நடந்தது.
ஓ,
நான் வெளியே வந்ததுக்கு பிறகுதான் இந்த நீட்டுன்னு அந்த கான்செப்டை கொண்டு வராங்க. அப்போ திமுகவும் வந்து அங்க அமைச்சரவையில இருக்கிறாங்க, கூட இணை அமைச்சரா இருக்கிறார் சுகாதார காந்தி செல்வன் அவர்கள் இருக்கிறாங்க.
காங்கிரஸ்ல போட்டு காந்தி
அதுக்கப்புறம் கொண்டு வந்து அப்புறம் நீதிமன்றத்துல ஒரு வருஷம் தடை பண்ணிட்டாங்க, தேர்வு நடத்தக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டாங்க. அதன் பிறகு பிஜேபி வராங்க. பிஜேபி வந்து அதை அமல்படுத்துறாங்க, ஃபாலோ பண்றாங்க, அதை தீவிரப்படுத்துறாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஃபாலோ பண்ண
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீட்னால அவங்க சொன்ன காரணம், நீட் எதுக்கு கொண்டு வரோம்னா தகுதியான மருத்துவர்களை நாங்க வந்து கொண்டு வரணும், ஏன்னா இவ்வளவு காலமா தகுதியற்ற மருத்துவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம். இவ்வளவு எங்கெல்லாம் நாங்கெல்லாம் தகுதி கிடையாதா? இவ்வளவு பேர் நல்ல உலக அளவுல மருத்துவர்கள் வந்திருக்கிறாங்க, யாருக்கும் தகுதி இல்லையா இவ்வளவு காலமா வந்ததுக்கெல்லாம்? அது ஒண்ணு சொன்னாங்க.
சார் இன்னொன்னு
அடுத்தது வந்து மருத்துவத்துறை வந்து வணிகமயமாக்க கூடாது, கமர்ஷியலைசேஷன் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ரெண்டுமே தோல்வி அடைஞ்சிருக்கு அவங்க சொன்ன காரணம். போன வருஷம் பிஜி சீட்ஸ் ஸ்பெஷாலிட்டியில பாத்தீங்கன்னா ஜீரோ
ஜீரோ.
0 மார்க் எடுத்தா
எலிஜிபிலிட்டி. அப்போ ஜீரோ எலிஜிபிலிட்டி வச்சிருக்கிற டாக்டருங்க எந்த மாதிரி இருப்பாங்க, என்ன மாதிரி ஆபரேஷன் செய்வாங்க? அதுவும் பிஜி.
இல்ல, அதுக்கு நீட் தேர்வு தேவையா?
அதுதான் தேவையில்லையே. அது இல்லாம எம்பிபிஎஸ் கூட எடுத்துக்கங்க. எம்பிபிஎஸ்ல நான் பல இடத்துல சொல்லிட்டு தான் இருக்கேன். 540 மதிப்பெண்கள், 720க்கு 540 மதிப்பெண்கள் எடுத்த ஒரு மாணவன், அவங்க அப்பா வந்து விவசாயி, அவனால எம்பிபிஎஸ் படிக்க முடியல. ஏன்னா பிரைவேட் காலேஜில், கவர்மெண்ட் கோட்டா பிரைவேட் காலேஜில் 5 லட்சம் ரூபாய் அவனால கட்ட முடியல. அதே வேலையில 120 மதிப்பெண்கள் எடுத்த ஒரு மாணவன், அவங்க அப்பா கோடீஸ்வரர், அவன் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறான். ஏன்னா அவங்க அப்பாவால 26 லட்சம் ஃபீஸ் கட்ட முடியுது ஒரு வருஷத்துக்கு. அப்போ நீங்க பணம் இருந்தாதான் எம்பிபிஎஸ் படிக்கலாம், தகுதி திறமை எல்லாம் தேவையில்லை. இதுதான் நீட்டு இன்னைக்கு நமக்கு கொண்டு வந்த பாடம். அதனாலதான் நீட்டு வேண்டாம், நீட்டு ரத்து பண்ணுங்க, தேவையே கிடையாது, இது எந்த தகுதியும் எந்த திறமையும் வெளிப்படுத்தல. அது இல்லாம இன்னொரு மோசடி, பெரிய மோசடி என்னன்னா, நீட்டு பயிற்சி நிலையங்கள் இந்தியாவில நான் 1.5 லட்சம் கோடி சொன்னேன், 2 லட்சம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வருமானம். 2 லட்சம் கோடி ரூபாய் நாங்க நீட் பயிற்சி கொடுக்கிறோம் என்று சொல்லி இந்த பயிற்சி நிலையங்கள் வந்து கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. மருத்துவக் கல்லூரிகள் வந்து கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏழை மாணவர்களுக்கு இடம் கிடைக்கல, கிராமப்புற மாணவர்களுக்கு இடம் கிடைக்கல. ஆனா பணக்கார மாணவர்கள், தகுதி இல்லாத மாணவர்கள், இவங்களுக்கு தான் இடம் கிடைச்சி படிச்சுட்டு இருக்கிறாங்க.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா? மாநில தேர்தல், மாநில அரசியல்ல ஈடுபட போறீங்களா?
எங்க கட்சி என்ன முடிவு செய்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன்.
ஒருவேளை இப்போ மாநிலங்களவை விட அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு
எங்கள் கட்சி என்ன முடிவு செஞ்சாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
சார், சென்னையில வந்து கேளம்பாக்கத்துல வந்து பேருந்து நிலையம் மாற்றி சொல்றாங்க.
தேசிய கட்சிகளோட
பல்வேறு தரப்புகள் வந்து பிரச்சனை எழுப்பிட்டு இருக்காங்க.
அதாவது ஒரு கட்டுமானத்தை திறப்பதற்கு முன்பாக மக்கள் என்ன அதில் அவதிப்படுவார்கள், மக்களுடைய எப்படி அது அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி அது சார்ட் அவுட் பண்ணணும்னு முதல்ல திட்டமிட்டு செய்யணும். திடீர்னு நாங்க கோயம்பேடுல இருந்து நாங்க கிளம்பாக்கத்துக்கு நாங்க மாத்திட்டோம்னு சொல்றது, மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்க. அங்கிருந்து சென்னைக்கு உள்ள எப்படி போறது, அங்க இணைப்பு கூட கிடையாது. நீங்க என்னைக்கு திறந்திருக்கணும் அதை? அதுல மெட்ரோ ரயில் வந்து ஏர்போர்ட்ல இருந்து அங்க வண்டலூர் வரைக்கும் நீங்க மெட்ரோ ரயில் முடிச்சதுக்கு பிறகு தான் திறந்திருக்கணும் அங்க. இல்ல மாற்று ஏற்பாடுகள் செஞ்சிருக்கணும். எத்தனை பேருக்கு ஆட்டோ எடுத்துட்டு போகணும்? அவன் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே மதுரையில இருந்து சென்னைக்குள்ள போட்டு 2000 ரூபாய் செலவு பண்றாங்க. 2000 ரூபாய் அங்கிருந்து போய் சென்னைக்கு, அங்க கிளம்பாக்க சென்னைக்குள்ள போறது 1000 ரூபாய் செலவு பண்றாங்க. ஊபர் போறா, ஆட்டோ போறதுங்களா? அதனால திட்டமிடாம அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து
நீதிமன்றம் பாராட்டு தெரிவிக்கும். நீதிமன்றம் பாராட்டு தெரிவிக்கும்.
எதுக்குங்க
உலகத்தரம் வாய்ந்த.
அது? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்கேயோ கட்டிட்டீங்கன்னா அது என்ன? அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தி பாராட்டலாம். ஆனா அதுக்கு அது தொடங்குனது அதிமுக தான். இவங்க அதை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒரு இணைப்பு என்ன பண்ணாங்க? மக்கள் படுற அவதியெல்லாம் யாரு பாராட்டுவாங்க? சாபம் விட்டுட்டு இருக்காங்க. உண்மைங்க அது. பஸ்ல வரவங்க யாரு? பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் யாரும் பஸ்ல வர போறது கிடையாது. ஏழை நடுத்தரவர்கள், ஏழை மக்கள் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு மேலும் பல சோதனைகளை கொடுத்து பண்றதுக்கு ஒரு இணைப்பு இருக்கணும், கனெக்ஷன் இருக்கணும். கனெக்டிவிட்டி இல்லாம எல்லாம் செய்யக்கூடாது. அது முதல்ல அதெல்லாம் எல்லாமே திட்டமிட்டு அதுக்கு பிறகுதான் இதெல்லாம் திறந்து வச்சிருக்கோம். ஏன்னா ஏதோ அவசர அவசரமா அந்த இது பஸ் ஸ்டாண்ட், அங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்டு அப்புறப்படுத்தணும்னு பாத்துட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம் அது?
அது வேற ஒரு மால் கூட பேசிட்டாங்க.
சொல்றாரு எம்எல்ஏ சொல்றாரு.
ஆனா கொண்டு
அது கன்ஃபார்மா
சார் இப்போ
வந்தது அதிமுக தான் சார்.
எது அது பண்ணட்டும்.
இது
அது இப்ப என்ன அவசரம் உங்களுக்கு? அது முழுசா முடிக்கல, இணைப்பு கிடையாது அதுல.
அது கன்ஃபார்மா சார்? லூலு மாலுக்கு விடுறது.
எந்த மாலோ அது நாங்க விட போறது இல்லை.
அவ்வளவுதான். அண்ணா முதல் முதல்ல ஐயா எங்க சேர்மன்.
கோயம்பேடு பேருந்து நிலையத்துல அங்க இருக்கிற நிலத்துல ஒன்னே ஒண்ணுதான் வரணும்.
பொது பசுமை பூங்கா, பப்ளிக் கிரீன் பார்க் ஒண்ணு மட்டும்தான் வரணும். இது மக்களுடைய விருப்பம். சமீபத்தில் கூட ஒரு சர்வே பண்ணிருக்கிறாங்க, ஒரு ஏஜென்சி சர்வே பண்ணிருக்கு. அங்க மக்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அங்க என்ன கோரிக்கைங்கன்னா, இது மால் வேணுமா இல்ல பூங்கா வேணுமா வேற ஏதாவது வேணுமானா எல்லாமே அங்க பூங்கா வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்ப சென்னையில பெரிய பூங்காக்கள் இல்லை, இருக்கிறது பெரிய பூங்கா அங்க வந்து செம்மொழி பூங்கா, அது 20 ஏக்கர்ல தான் இருக்கு. அதனால இது வந்து ஒரு 50-60 ஏக்கர் கூட பக்கத்துல இருக்க நிலத்தெல்லாம் எடுத்து 50 ஏக்கர் 60 ஏக்கர்ல ஒரு பூங்கா கட்டி அங்க இருக்க நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி எல்லாம் மக்கள் அங்க உட்கார்ந்துட்டு போறதுக்கு அவசியமானது. அதனால அதை தவிர வேற எதுவுமே அங்க கொண்டு வரக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு கொண்டு வந்தா நான் முதல்ல போய் நின்று அங்க போராடுவேன், கடுமையான போராட்டம் நடத்துவோம். அதெல்லாம் நாங்க எப்படி விட நான் என்னென்ன பண்ணணும்னு நாங்க பார்த்துப்போம். அதனால இது மால் எல்லாமே அது யார் மால் வேணும்னா அவங்க எங்கேயாவது இடத்த வாங்கி கட்டிக்கிட்டு போட்டோம், காசு கொடுத்து இடத்த வாங்கி கட்டிட்டு போட்டோம். அரசு நிலத்தை எதுக்கு நீங்க மாலுக்கு கொடுக்கணும், சூப்பர் மார்ட் கொடுக்கணும், ஹைப்பர் மார்ட் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும்? அதெல்லாம் வேண்டாம். இப்ப இது போன்ற பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற கட்டுமானங்கள் பார்க்க அவசியமா, அதுக்காக அதுக்கு பண்ணிட்டு போவோம். அதனால இதெல்லாம் வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி, இப்போ நீங்க அரிசி குறுவை சம்பா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. மேட்டூர் அணையிலிருந்து கூடுதலா 2 TMC தண்ணீர் திறக்கிறதுக்கு தமிழக அரசு ஆர்டர் போட்டிருக்காங்க.
அதான் 2.5 TMC, 2.5 TMC வந்து அங்க காவேரி ஆணையம் வந்து அங்க மேல டெல்லியில வந்து கொடுத்துருக்குறாங்க, அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனா அங்க விட போறது கிடையாது. மேட்டூர் அணையில கிட்டத்தட்ட 71 அடி தான் இருக்கு, போதுமானது இல்லை, தண்ணீர் கிடையாது.
இன்னைக்கு ஆக்சுவலா ஓபன் பண்ண முதல்வர் அறிவிச்சிருக்காரு.
இன்னைக்கு மாலை திறக்கிறாங்க சார்.
2 TMC வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஓபன் பண்றாங்க.
அங்க
இன்னைக்கு மேட்டூர்ல இருந்து ஓபன் பண்றாங்க சார்.
டெல்டா இங்க மேட்டூர்
இங்கிருந்து திறக்கிறாங்க,
இங்க இருந்து
அணையில இருந்து திறக்கிறாங்க.
அங்கிருந்து வரலையே, அங்கிருந்து வரணுமே.
அங்கிருந்து வரல, இங்க இருந்து திறக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு.
அதான் இங்க வந்து வேற வழி இல்லை, சம்பாவுக்கு வந்து ஒரு வழி கிடையாது இல்ல. ஏன்னா ரொம்ப மோசமா அங்க இருக்கு. அங்க ஏற்கனவே குறுவையில 2 லட்சம் ஏக்கர் போயிடுச்சு, இப்ப சம்பால 3 லட்சம் ஏக்கர் போயிடுச்சு. அதனால இப்ப இந்த வருஷம் ரொம்ப மோசமான ஒரு சோதனையான ஆண்டா நம்ம பார்க்க போறோம். இதுதான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், மிட்டிகேஷன், அடாப்டேஷன் செய்யுங்க செய்யுங்க, இதெல்லாம் இது போன்ற திட்டங்கள், நீர் பாச திட்டங்கள் எல்லாம் இதுதான் நான் சொல்றேன். அப்போ இதுக்கெல்லாம் நிதியெல்லாம் கிடையாது, ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
சார், பாமகவோட கூட்டணி தேசிய கட்சியோட இல்ல தமிழக கட்சிகளோட?
விரைவில் அறிவிப்போம்,
சார், உங்களுடைய இலக்கு எத்தனை தொகுதி சார்?
விரைவில் அறிவிப்போம்.
நீங்க 100 டைப்பை கேட்டாலும் அந்த ஊர்ல.
நன்றி நன்றி.
சார், சேலம் இடம் பெற்றிருக்கா பட்டியல்ல?
அதுவும் விரைவில் அறிவிப்போம்.